பொதுவாகவே நம்ம நீதிமன்றங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வழக்குல, ஒரு பாலியல் வழக்குல பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது புகார் யாரும் தரலனா கூட அதை சோமோட்டோவா எடுத்து விசாரிப்பாங்க, தன்னார்வ வழக்கு. அந்த மாதிரி இதுல சோமோட்டோ பண்றதுக்கான வாய்ப்பு.
சோமோட்டோவாக எடுக்கிறீங்கன்னு வைங்க, நீதிமன்றத்துக்கு போகணும்ல. வைரமுத்து நல்ல மனிதருங்கெல்லாம் நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்க விரும்ப, காரணம் பல பெண்கள் அவர் மேலே வெளிப்படையாகவே வந்து புகார்கள்லாம் கொடுத்துருக்காங்க. வைரமுத்து வந்து ஆளுங்கட்சிக்கு வேண்டிய, கருணாநிதிக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தவர், ஸ்டாலினுக்கும் அவர் ரொம்ப நெருக்கமான, அதனால ஆளுங்கட்சி அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க போலீஸ் வந்து ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்னு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. எடுக்கலைன்னா நீதிமன்றத்தில் போய் 156 CRPC இருக்குது, அதில் வந்து இந்த வழக்கை பதிவு செய்யுங்கள்னு வாங்க. இப்போ வந்துக்கிட்டு கங்கை அமரன் இப்போ வந்துக்கிட்டு இந்த டாபிக் எடுக்கிறாரு. அது நடந்து 2-3 அவங்க குற்றச்சாட்டு சொல்லி 2-3 வருஷம். இப்போ வந்துட்டு கங்கை அமரன் எடுக்கிறாருன்னா அவருக்கும் இவருக்கும் ஏதோ பிடிக்கல, அதை இவங்க ஒரு இதாக ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. கங்கை அமரனுக்கும் சொல்கிறேன், சின்மயிக்கும் சொல்கிறேன், உடனடியாக போய் காவல்துறையில் போய் கமிஷனரை பார்த்து இவர் இந்த மாதிரி பண்ணாருங்கிற ஆதாரத்தோட புகார்களை கொடு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் காப்பாற்றுறாரான்னு பார்ப்போமே.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி மற்றும் வழக்கறிஞர் திரு வரதராஜன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
பாடகி சின்மயி அவர்கள் பாடலாசிரியர் வைரமுத்து அவர்கள் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டை நீண்ட காலமா சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு திரைத்துறையில இருந்தும் அவங்களுக்கு எந்தவித ஒரு ஆதரவும் கிடைக்காம இப்போ தக்லைஃப் விழால அவங்க பாடின அந்த பாடல் மூலியமா ஒரு பெருத்த ஆதரவு இப்பதான் கிடைச்சிருக்கு. இதை வச்சு பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, நீண்ட காலமா பொதுவெளியில இப்படி ஒரு விஷயத்தை இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனா இதற்கான நடவடிக்கை யாராலும் எடுக்க முடியலையே, அந்த அளவுக்கு வைரமுத்து ஒரு பலமான பின்னணி வாய்ந்தவரா, ஏன் இதுல யாருமே ஒரு நியாயம் வாங்கி கொடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
வைரமுத்து நல்ல மனிதருங்கெல்லாம் நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்க விரும்பலை. காரணம் பல பெண்கள் அவர் மேலே வெளிப்படையாகவே வந்து புகார்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் யாருமே புகார்களை சும்மா மீடியாவில் தான் கொடுக்குறாங்களே ஒழிய காவல்துறை அணுகி அதை எழுத்து மூலமாக புகார் கொடுக்கலை, சின்மயி உள்பட. அதனால் நம்ம இதை மற்றவங்களை குற்றம் சொல்கிறத விட பாதிக்கப்பட்டவர்கள் இதில் நேரடியாக வந்து காவல்துறையை பார்த்து புகார் கொடுத்து அதில் நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்போ நீங்கள் குறை சொல்லணும். ஏன்னா அவர் வைரமுத்து வந்து ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர், கருணாநிதிக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தவர், ஸ்டாலினுக்கும் அவர் ரொம்ப நெருக்கமானவர். அதனால் ஆளுங்கட்சி அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க ஒரு பக்கம். அப்படி இருந்தாலும் இந்த பெண்கள் நியாயம் கிடைக்கணும்னு நினைச்சாங்கன்னா எழுத்து மூலம் புகார் கொடுங்க, காவல்துறையிட்ட போய் புகார் கொடுங்க.
கமிஷனர் ஆஃபீஸில் போய் கமிஷனர்கிட்டே போய் புகார் கொடுங்க. அவங்க போலீஸ் வந்து ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்னு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. எடுக்கலைன்னா நீதிமன்றத்தில் போய் 156 CRPC இருக்குது, அதில் வந்து இந்த வழக்கை பதிவு செய்யுங்கள்னு வாங்குங்க. வாங்கிட்டு அப்படியெல்லாம் நீங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு உங்களுக்கு சட்டப்பூர்வமாகவும் காவல்துறை மூலமாகவும் பல வழிகள் இருக்கும்போது நீங்கள் மீட்டு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் சொல்லிட்டு ஒவ்வொரு டிவிலையும் ஒவ்வொரு வீடியோலையும் மட்டும் நீங்கள் இதை வந்து இப்போ புகாரை பெருசாக சொன்னீங்கன்னா நடவடிக்கை எப்படி எடுப்பாங்க? அதனால்
என்ன தயக்கம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க சார் அவங்க காவல்துறை அணுகிறதுக்கு?
இல்லை இதில் தயக்கம் இருக்கிறதா நான் நினைக்கல. தயக்கம் இருந்தால் அவங்க வெளி இதில் வந்து இந்த மாதிரி பேசவே மாட்டாங்க.
என்ன தடை, அப்போ என்ன நெருக்கடி அவங்க காவல்துறையால?
ஒரு நெருக்கடியும் இல்லை. அவங்கள அவர் பேரை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்துக்கிட்டு கங்கை அமரன் இப்போ வந்துக்கிட்டு இந்த டாபிக் எடுக்கிறாரு. அது நடந்து 2-3 அவங்க குற்றச்சாட்டு சொல்லி 2-3 வருஷம் ஆச்சு. இப்போ வந்துட்டு கங்கை அமரன் எடுக்கிறாருன்னா அவருக்கும் இவருக்கும் ஏதோ பிடிக்கல, அதை இவங்க ஒரு இதாக ஆக்கணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல, கங்கை அமரனுக்கும் வைரமுத்து அவர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு இருக்கிறது நமக்கு பல ஆண்டுகளா தெரிஞ்ச விஷயம் தான்.
தெரிஞ்ச விஷயம் அதான்.
நான் அப்போ பேசாம இப்போ திடீர்னு வந்து குரல் கொடுக்க காரணம்,
இப்போ அவங்களுக்குள்ள மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கும், இவங்களே பூதி பூதா அவங்களை மாற்றிக்கிறாங்க. கங்கை அமரனுக்கும் சொல்கிறேன், சின்மயிக்கும் சொல்கிறேன், உடனடியாக போய் காவல்துறையில் போய் கமிஷனரை பார்த்து இவர் இந்த மாதிரி பண்ணாருங்கிற ஆதாரத்தோட புகார்களை கொடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலின் காப்பாற்றுறாரான்னு பார்ப்போமே. ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு வந்து ஒரு முதலமைச்சர் வந்து காப்பாற்றுறாரா, காப்பாற்ற முடியுமான்னு பார்ப்போம். வெறும் போலீஸ் மட்டும் இது பண்ணி அவங்களுக்கு துணை போனாங்கன்னா நீதிமன்றத்துக்கு வாங்க, நீதித்துறைக்கு வந்து ஆதாரங்களோட வாங்க. அவங்க சொல்லக்கூடியதுக்கு ஆதாரம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அவங்க கையில் ஆதாரம் இப்போ இல்லை. முன்னாடி நடந்ததை சொல்கிறாங்க, அது ஒரு நிகழ்வாக சொல்கிறாங்களே ஒழிய எப்போதுமே ஒருத்தர் மேலே வழக்கு போடுறதுன்னா வீடியோ ஆதாரமோ ஆடியோ ஆதாரமோ ஐ விட்னஸோ இருக்கணும். அப்போ தான் எஃப்ஐஆர் போட முடியும். இல்லைன்னா போலீஸ்காரன் எஃப்ஐஆர் போட மாட்டான். எஃப்ஐஆர் போட்டால் அவன் கோர்ட்டில் போய் நிரூபிக்கணும்ல, நிரூபிக்கணும்னா அவனுக்கு ஆதாரம் வேணும்ல. ஆதாரங்களை கொடுங்க, அப்போ தான் அதுக்கான இது கிடைக்கும்.
காவல்துறையில புகார் அளிச்சா அதுக்கான நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
நீதி கிடைக்க வேணாம், காவல்துறை இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு வாங்கங்கிற மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் நீங்கள் ஓல்டு இது 156 CRPCயில் சப்செக்ஷன் 3 இருக்குது. நீங்கள் காவல்துறைக்கு வந்து நீதிமன்றம் சொல்லணும், அவர் கொடுத்த புகாரை பதிவு செய்யுங்கள், ஆதாரம் இருந்தால் பதிவு செய்யுங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ தப்பிக்க முடியாது காவல்துறை. அதை மீறி இவங்க பண்ணலை அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தனி வழக்கா ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாகவே போடலாம். ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக போட்டு அவங்கள குற்றவாளியாக்கி கோர்ட்டில் நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கலாம். எத்தனையோ தனிப்பட்ட புகார்களில் நீதிமன்றங்களில் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி பண்ணுங்க.
ஆனா இந்த ஒரு சம்பவம் நடந்து பல ஆண்டுகள் ஆயிருச்சு. பாலியல் வழக்கை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு காலத்துக்குள்ள அவங்க காவல்துறையை அணுகணும், புகார் கொடுக்கணும்ன்ற ஒரு வரைமுறை இருக்கு. இப்போ சின்மயி அவர்கள் புகார் கொடுக்க முடியுமா சார் பல ஆண்டுகள் கழித்து?
லிமிட்டேஷன் ஆக்டுன்னு ஒன்று இருக்குது. லிமிட்டேஷன்னே சிஆர்பிசியில் இருக்குது.
3 வருஷத்துக்குள்ளே எந்த பாலியல் குற்றம்னு இல்லை, எந்த குற்றமாக இருந்தாலும் 3 வருஷத்துக்குள்ளே நீங்கள் புகார் கொடுக்கணும். 3 வருஷத்துக்குள்ளே புகார் கொடுக்கலைன்னா லிமிட்டேஷன் படி நீங்கள் கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்காததுக்கு காரணம் என்னங்கிறது நீங்கள் சரியான காரணங்கள் சொன்னீங்கன்னா அப்போ கோர்ட்டு பண்ணுவாங்க. அதனால் 3 ஆண்டுகளுக்குள் கொடுக்கணும். 3 ஆண்டுகள் முடிச்சுட்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் விளம்பரத்துக்காக பேசுகிறீங்க, இல்லை அந்த குறிப்பிட்ட நபர் பேரை கெடுக்கணும்னு பேசுகிறீங்கன்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க.
இந்த சம்பவத்தால பாதிக்கப்பட்டது சின்மயி மட்டும் கிடையாது, அவங்க கூட ஒரு 14 பெண்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே நம்ம நீதிமன்றங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வழக்குல, ஒரு பாலியல் வழக்குல பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது புகார் யாரும் தரலனா கூட அதை சூமோட்டோவா எடுத்து விசாரிப்பாங்க, தன்னார்வ வழக்கா. அந்த மாதிரி இதுல சூமோட்டோ பண்றதுக்கான வாய்ப்புகள்.
சுவமோட்டோவாக எடுக்கிறீங்கன்னு வைங்க, நீதிமன்றத்துக்கு போகணும்ல. நீதிமன்றத்துக்கு போனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து சாட்சி சொல்லணும்ல. சுவமோட்டோவாக இருந்தால் யார் வந்து சாட்சி சொல்லுவா? அப்போ குற்றத்தை எப்படி நிரூபிப்பீங்க? அதனால தான் புகாராக கேட்கிறது. நீதிமன்றம் போனால் என்ன கேட்பாங்க? யார் பாதிக்கப்பட்டவங்கன்னு கேட்பாங்க. பாதிக்கப்பட்டவங்கள விசாரணை கூப்பிடுவாங்க. நீங்கள் விசாரணைக்கு வரலன்னா என்ன பண்ணுறது? புகாராக கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் உங்களுக்கு பைண்டிங் ஆகும். நீங்கள் புகார் எழுத்து மூலமாக. அதுக்கு தான் காவல்துறை புகாராக கேட்குறாங்க. அதனால் புகார்தாரர் இல்லாமல் எந்த வழக்கையும் நிரூபித்து தண்டனை வாங்க முடியாது. அதை நீங்கள் பண்ணணும். அதை விட்டுட்டு வெறும் மீடியாவில் மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போ அந்த குறிப்பிட்ட நபருடைய பேரை கெடுக்கணும்னு தான் நீங்கள் பண்ணுறீங்களே ஒழிய அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு யாருக்கும் இல்லை அப்படின்னு தானே கோர்ட்டு நினைப்பாங்க. அதனால இதில் முதலே சொல்லிட்டேன், வைரமுத்து நல்ல மனிதர்னு நான் சொல்லலை. அவர் மேலே நிறையா பேர் புகார்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் காவல்துறை நடவடிக்கை எடுக்காததற்கு, சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்காததற்கு காரணம் பாதிக்கப்பட்டவர்கள் முன் வந்து புகார் எதுவும் கொடுக்காதனால தான் அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து.
இப்போ திரைத்துறையில இருக்கக்கூடிய அந்த சங்கங்கள், யூனியன்ல வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் வந்து கண்காணிக்கிறதுக்காகவே சில கமிட்டிகள் அமைக்கப்படுது. அப்ப அந்த கமிட்டிகள்லாம் இவ்வளவு குற்றங்கள் நடக்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
திரைப்படத்துறையில் வந்துக்கிட்டு அந்த மாதிரி கமிட்டி இருக்கிறதா தெரியல எனக்கு. ஒர்க்கிங் பிளேஸ் அப்படின்னு இருக்கணும். ஒரு பெண் வேலை செய்யக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பாலியல் தொந்தரவுகள் இருக்கா அப்படிங்கிறத கண்காணிக்க கமிட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து ஏற்கனவே ஒரு வழக்கில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, எல்லா அலுவலகங்களும் பெண்கள் அங்கே வேலை பார்த்தாங்கன்னா பாலியல் சம்பந்தமான புகார்களை விசாரிக்க ஒரு கமிட்டி அமைக்கணும் அப்படின்னு இருக்குது. திரைத்துறையில் அது இருக்கிறதா தெரியும். திரைத்துறையில் நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், டைரக்டர் சங்கம், அவங்கெல்லாம் இதை போட்டு வைக்க முடியாது. ஏன்னா அவங்க வேலை செய்யக்கூடிய இடம் இல்லை அது. அதனால் அந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல தான் அந்த கமிட்டி வந்து உண்டு.
இப்போ விசாகா கமிட்டி அப்படின்னு ஒண்ணு அமைச்சாங்கல்ல சார், அது வந்து இந்த மாதிரியான விஷயங்களை கேட்கறதுக்காக.
இப்போ சொன்னல சுப்ரீம் கோர்ட்டு, அந்த வழக்குக்கு பேரே விசாகன் கேஸுன்னு தான் பேர். அந்த விசாகன் கேஸு, விசாகன்கிற ஒரு போட்ட வழக்கில் தான் தீர்ப்பாச்சு. அதை பேஸ் பண்ணி தான் விசாகன் கமிட்டின்னு போட்டாங்க. அந்த விசாகன் கமிட்டி வந்து ஒர்க்கிங் பிளேஸுக்கு தான் உண்டு, வேலை செய்யும் நிறுவனங்களுக்கு தான் அந்த விசாகன் கமிட்டி. மற்ற இடங்களுக்கெல்லாம் அது பொருந்தாது.
இப்போ மற்ற துறைகளை தாண்டி அதிகமான பாலியல் குற்றங்கள் நடக்கிற ஒரு துறையாவே திரைத்துறை பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அங்க நடக்கக்கூடிய இந்த மாதிரி பாலியல் குற்றங்களை தவிர்க்கணும், குறைக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
முன்னெடுப்பு என்ன வந்து அவங்களுக்கு வந்து இந்த சங்கங்கள்னு வச்சுருக்காங்க. இப்போ நடிகர் சங்கம்னு வச்சுருக்காங்க. ஒரு நடிகை பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சங்கமே முன்னின்று அவங்களுக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் கொடுத்து அவங்க புகார் கொடுக்கறதுக்கான அத்தனை விஷயங்களை அவங்க பண்ணி கொடுக்கணும். அதுதான். மற்றபடி விசாகன் கமிட்டி வந்து அங்கே எலிஜிபிள் வராது. ஏன்னா அது ஒர்க்கிங் பிளேஸ் இல்லைங்கிறதுனால. அதனால் இவங்க சங்கமாக வச்சு அந்த பெண்ணுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாலே போதும். நடவடிக்கை அப்படிங்கிறது தானாக சட்டத்தின் மூலம் நம்ம எடுக்கலாம்.
இப்போ இந்த வழக்குல, இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டது சின்மயி. ஆனா அவங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியலனாலும் எதுவும் பண்ணாமலாவது திரைத்துறையினர் இருந்திருக்கலாம். ஆனா திரைத்துறையில அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து அவங்கள வந்து சில காலங்கள் பாட விடாம அவங்க தொழிலே அவங்கள செய்ய விடாம வச்சிருந்திருக்காங்க. அது சரியா சார்?
வேறு சில பிரச்சனைகளும் இருக்குது இங்கே சின்மயி சம்மந்தமாக திரைத்துறையில். அதனால தான் அவங்க ரெட் கார்டு கொடுத்தாங்க. வைரமுத்துக்காக கொடுக்கப்பட்ட ரெட் கார்டு கிடையாது. வேறு சில பிரச்சனைகளுக்காக அவங்க கொடுத்துருக்காங்க.
இல்ல, அது வந்து ஒரு கண் துடைப்புக்கான காரணங்கள் அப்படின்னு.
கண் துடைப்பு அவங்க சங்கம் கொடுக்கலனாலும் நீங்கள் அஸ் அன் இண்டிவிஜுவல் நீங்கள் போய் கொடுக்கலாம்ல. அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்களே போய் கொடுத்துருக்கலாம். மீட்டூவில் சொன்னதுக்கு பதிலாக கமிஷனர்கிட்ட போய் சொல்லியிருக்கலாம். யூடியூப்பில் பேசுனதுக்கு பதிலாக உங்களுக்கு சிசிபியில் கிரைம் சிட்டி கிரைம் பிரான்ச்சில் இருக்குது, சென்ட்ரல் கிரைம் பிரான்ச், அங்கே போய் பேசியிருக்கலாம். அப்போ அதெல்லாம் விட்டுட்டு எங்கே பேசணுமோ அங்கே பேசாமல் நீங்கள் இதில் பேசுனீங்கன்னா அப்போ அது விளம்பரத்துக்காக பேசப்படும் பேச்சாக தான் நினைப்பாங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கைங்கிறது கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்போ நீதிமன்றங்கள்ல ஒரு வழக்கை வெற்றி பெறணும் அப்படின்னா முக்கிய காரணங்களா இருக்க வேண்டியது அது அந்த வழக்கிற்கான ஆதாரங்கள் தான். இப்போ சின்மயி கிட்ட எந்த ஆதாரங்களும் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஒருவேளை அவங்க புகார் கொடுக்க போனாலும் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில அந்த வழக்கு ஆடுவாங்க சார்?
நீங்கள் வந்து பாலியல் பலாத்காரத்துக்கெல்லாம் நீங்கள் ஆதாரம் கொடுக்கணும்னா வீடியோ கொடுக்கணும், இல்லைன்னா பேசின ரெக்கார்டிங் இருக்கணும், இல்லைன்னா ஃபோட்டோக்கள் இருக்கணும், இல்லைன்னா கண்களால் அந்த பாலியல் பலாத்காரத்தை கண்களால் பார்த்தவங்க இருக்கணும். இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கணும்ல. நீங்கள் தனிப்பட்ட முறையில் இப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கான ஆதாரங்கள் எங்கே அப்படின்னு நீதிமன்றத்தில் கேட்பாங்க. நீதிமன்றத்தில் சும்மா ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்க முடியாதுல்ல. அப்படி பார்த்தா பெண்கள் யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுமே. ஆதாரம் வேணும்.
இப்போ ஞானசேகரனுக்கு கொடுத்தாங்கன்னா ஆதாரம் இருந்தது. அதில் ஞானசேகரனை பிடிச்சாங்க, அவன் ஃபோனில் இருந்து சில விஷயங்களை எடுத்தாங்க, அந்த பெண்ணு சொன்ன இதில் வந்துக்கிட்டு மற்றவங்களெல்லாம் விசாரித்தாங்க, அதன் அடிப்படையில் அவன் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க. அந்த மாதிரி சின்மயிக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாரங்கள் இருக்கணும் இல்லை, சும்மா எப்படி நடவடிக்கை எடுக்கணும்?
இப்போ ஒரு நிகழ்ச்சியில பேசும்பொழுது திருமதி சின்மயி அவர்கள் வந்து ஓப்பனா சொல்றாங்க, வைரமுத்து அவர்கள் குறித்து பேசுனீங்கன்னா அதோ பின்னாடிதான் சிஎம் வீடு இருக்கு, புடிச்சு போட்டுருவாங்க உங்களை அப்படின்னு கங்கை அமரன்னு சொல்றாங்க.
அது இதில் போய் சிஎம் எல்லாம் குறை சொல்ல முடியாது. நீங்கள் சும்மா ஒன்றுமே ஆதாரம் வச்சுக்காம ஒருத்தர்கிட்ட பேசுவீங்க, சிஎம் நடவடிக்கை எடுக்கணும் எப்படி? காவல்துறையே நடவடிக்கை எடுக்க முடியாத? நான் காவல்துறையிலும் இருந்தவன், நீதித்துறையிலும் இருந்து கொண்டிருப்பவன். ரெண்டு இது விஷயங்களே எனக்கு தெரியும். காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும், நீதித்துறையில் என்ன, அந்த அடிப்படையில் தான் பேசுகிறேன். சின்மயினா யாருன்னு எனக்கு தெரியாது, நான் இதில் கூட பார்த்ததில்லை, நேர இப்போ வீடியோக்களில் பார்க்குறது தான். அதனால் யாருக்கும் ஆதரவாக எதிர்ப்பாக இல்லை. யார் சொன்னாலும் அதுக்கு ஆதாரம் வந்து கோர்ட்டில் கொடுத்தா தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். காவல்துறை சிஎம் போய் என்ன சொல்லுவார்? நீங்கள் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு பேசுங்க, சிஎம்மை குறை சொல்லலாம்.
இப்போ காவல்துறையில புகார் கொடுக்காம பொதுவெளியில இந்த மாதிரி சின்மயி பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை இதற்கு வைரமுத்து அவர்கள் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கலாமா சார்?
அவர் மேலே ஒரு தப்பு, அதுதான் அவர் மேலே உள்ள சந்தேகம் வந்து நமக்கு இப்போ வருது. அவர் வந்து நேராக மான நஷ்டஈடு வழக்கு உங்கள் மேலே போட்டிருக்கலாம். மான நஷ்டஈடு வழக்கு போடாததுலேருந்து அவரும் இந்த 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 குற்றம் நடந்தது வந்து அவரும் ஒத்துக்கிறாருன்னு தான் அர்த்தம். அதனால் பட் அப்படி இருந்தாலும் அவர் குற்றவாளி அப்படின்னு நம்ம நினைச்சாலும் கூட அதை நிரூபிப்பதற்கான ஆதாரம் சின்மயிட்டு இல்லாததுனால அவர் சாட்சி அவங்க மட்டும்தான், வேறு யாராச்சும் இருக்காங்களா அதில் சாட்சிக்கு?
அவங்க அம்மா இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல சார்,
அது வந்து அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க, குடும்பத்தை சாராத யாரோ ஒரு இண்டிபெண்ட் விட்னஸ் இருந்தால் அப்போ வந்து நீங்கள் போகலாம்.
குடும்பத்தை சாராத யாராவது.
வைரமுத்துவும் மான நஷ்டஈடு வழக்கு போட்டிருக்கலாம், போடாதிலிருந்து அவரும் அதை ஒத்துக்கொள்கிறாருன்னு தான் அர்த்தம். இல்லைன்னா குறைந்தபட்சம் ஒரு மறுப்பையாவது தெரிவித்திருக்கலாம். வைரமுத்து மறுப்பு தெரிவிச்சாரா? இல்லை. அப்போ அதிலிருந்து வைரமுத்துவுக்கு வந்து குற்றம் செய்ததற்கான அடிப்படை முகாந்திரம் இருப்பதாக நம்ம நினைச்சுக்கலாம். ஆனால் அந்த அடிப்படை முகாந்திரத்தை நிரூபிக்கக்கூடிய ஆதாரம் இல்லாவிட்டால் நீதிமன்றத்தில் உங்களுக்கு தண்டனைங்கிறது சாத்தியம் இல்லை.
இப்போ மலையாள திரையுலகத்துல பாத்தீங்கன்னா ஹேமா கமிட்டி அப்படின்னு அந்த திரைத்துறையில நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களை கண்காணிச்சு அதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தினாங்க. ஆனா தமிழ் திரையுலகத்துல அந்த மாதிரி எதுவுமே இல்லாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
மலையாள திரையுலகில் பெரிய நடிகர்கள் பேரெல்லாம் குற்றச்சாட்டு வந்தது, மோகன்லால் மேலெல்லாம் குற்றச்சாட்டு வந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு நடிகர் அவரோட கைதெல்லாம் செய்யப்பட்டார். அதனால் திலீப்னு ஒரு நடிகர், அவர் மேலேயும் குற்றச்சாட்டு எல்லாம் வந்தது. அதனால் மலையாள ஃபீல்டில் என்ன பண்ணாங்க, அதுக்கான அவசியத்தை இது பண்ணி இனிமேல் ஒரு கமிட்டி வச்சிடலாம், கமிட்டியிலேருந்து நடவடிக்கை எடுக்கலாம்னு வச்சாங்க. இங்கே வந்து அதற்கான சூழ்நிலை இல்லை. உங்களுக்கு இவங்களே வந்து சின்மயியே வந்து அதை யார்கிட்டையும் இவங்க திரைத்துறையினர்கிட்டையும் போய் புகாராக கொடுக்கல. அதனால் இங்கேயும் வந்து பிரச்சனைகள் வரும்போது இங்கே தமிழ் திரையில் உள்ள பிரச்சனை விவிஐபிங்க மேலே தான் வந்துருக்கு, சாதாரண ஆளுங்க மேலே வருது. உதயநிதி மேலே ஆண்ட்ரியாவே வந்து ஓப்பன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. உதயநிதி வந்து எனக்கு வந்து பாலியல் தொந்தரவு நிறையா கொடுத்தாருன்னு அவங்க சொன்னாங்க. ஸ்ரீரெட்டிங்கிற நடிகை வந்து உதயநிதி மேலேயும் விஷால் மேலேயுமே ஓப்பன் இதெல்லாம் கொடுத்தாங்க. அதனால் விவிஐபிங்க பெரிய ஆளுங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்தால் அதை போட்டு அமைக்கிடுவாங்க. அது மாதிரி தான். ஆனால் நீங்கள் புகாரை கொடுத்து நடவடிக்கை எடுக்கலைன்னா தான் நம்ம காவல்துறையோ மற்றவங்களையோ குற்றம் சொல்லணுங்கிறதுக்காகத்தான் சொல்கிறேன். மற்றபடி குற்றச்சாட்டுகள்ங்கிறது எல்லா இதுலேயும் அப்பப்போ வரும். ஆனால் அமுங்கி போகும். காரணம், அவர்கள் மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க, மிகப்பெரிய நடிகர்களாக இருந்தாலும் அமுங்கி போகும். அப்படி தான் நடந்த விஷயம்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்கள் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.